Hello friends, welcome to Rice channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nee Naan kadhal சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அபி ராகவ் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அபிக்கு ஆர்டர் கொடுத்தா அவங்கள போயிட்டு மீட் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதாவது ஆர்டருக்கான அமௌண்ட்டை வாங்குறதுக்காக அங்கே போயிட்டு அபி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சார் நான் கொடுத்த சாம்பிள் ட்ரெஸ்ஸை விட அதில் வச்சுருந்த பட்டனோட ஹை குவாலிட்டி பட்டனை தான் வச்சுருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க வந்து ரொம்ப பெருமிதமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அவங்கக்கிட்ட. அவங்களும் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, பார்த்தோமா நல்லாவே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்டர் வந்து ஒரு இடத்துல காணாமல் போயிடுச்சுல, ராகவ் தானே மீட்டி கொடுத்தாரு, அந்த ஆர்டர் எங்கே போச்சுன்னே தெரில, ரொம்ப பதட்டி போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து அமௌண்ட்டெல்லாம் எடுத்து கொடுக்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. அவரும் எடுத்து கொடுத்த அப்புறம் இவங்களும் சைலண்ட்டாக வாங்கிட்டு நார்மலாக, அதாவது 3000 ட்ரெஸ் ஆர்டர் தைச்சதுக்கான அமௌண்ட் வாங்கியாச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தில் அபி ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே கிளம்புற மாதிரி காமிச்சிருக்காங்க. இது போல் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்முடைய லைக் பண்ணி.